ரெண்டாயிரத்தி எட்டுல வந்து பாத்தீங்கன்னா நாகப்பட்டினத்தை வந்து ஈஸ்ட் கோஸ்ட் ரோடு போட்டாங்க. ரோடு போட்டா என்ன சொல்லியாங்க, ஊர்ல எல்லாம் ஒரே பேச்சு, ஐயோ ஊர் வளர போகுது, ஊர் வளர போகுது, ரோடு போட போறாங்க, ரோடு போட போறாங்கன்னு சொன்னாங்க. ஒரு கிலோமீட்டர் ஒரு கோடி ரூபான்னு ரோடு போட்டாங்க. ரோடு போட்டு இப்ப பதினஞ்சு வருஷம் ஆச்சு, ஊர் அப்படியே தான் இருக்கு, எந்த மாற்றமும் இல்லை. இப்ப அடுத்து வந்து அப்ப ஸ்டேட் ஹைவே போட்டாங்க. இப்ப என்ஹெச் நேஷனல் ஹைவேல நான்கு வழிச்சாலை போடுறாங்க, சிமெண்ட் ரோடு போடுறாங்க. ஒரு கிலோமீட்டர் இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய். வளர்ச்சி எதுல இருக்கு? எஸ்டிமேட்ல மட்டும்தான் இருக்கு. ஆனா எது அரசியல் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இன்னும் எனக்கு சரியான விடையே தெரியல. எது அரசியல்? சரிங்களா? டாஸ்மார்க் நடத்துறது தான் அரசியலா? வருமானம் ஈட்டுறது தான் அரசியல்? வருமானம் ஈட்டி கொள்ளையடிக்கிறதும் கமிஷனும் கரப்ஷன் தான் அரசியல்? அது இல்லை. மக்களுக்காக மட்டும், மக்கள்ங்கிறத தாண்டி இங்க இருக்க ஒவ்வொரு உயிருக்காகவும் ஒரு அரசியல் உருவாகணும். வளர்ச்சியை மட்டுமே யோசிச்சு வேலை பார்த்த நம்ம வாக்குக்காக வேலை செய்யவே இல்லை. எனக்கு ஓட்டு போடுவானா அவன் ஓட்டு போடுவான்னு நினைக்கவே இல்லை. என் கிராமத்தை முன்னேற்றம் என்ன செய்யணும், அதுக்காக நிறைய வேலை பார்த்திருக்கோம், நிறைய யோசிச்சிருக்கோம், நிறைய வேலை பார்த்திருக்கோம். இது வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன்னா, நான் ஒரு நல்ல அரசியல் தலைமையின் கீழே ஒரு அரசியல் கொள்கை கொண்ட அர எந்த ஒரு அமைப்பின் கீழமும் நான் வாழலை அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு இப்போ நம்ம ஒரு விஷயத்தை பார்த்தோம், மத்தியில கூட்டாட்சி, மாநிலத்துல சுயாட்சி, உள்ளாட்சிகள் தன்னாட்சின்னு சொல்லிட்டு. நடைமுறையில என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா இது மேல அங்க எழுதிதான் இருக்கு, ஆனா நடைமுறையில அப்படி இல்லை. சொல்றது ஒரு சென்ட்ரலைஸ்டு ஒரு கவர்னன்ஸ் கீழே தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோமே தவிர மக்களாட்சியில நம்மளோட பங்கு என்னன்னா ஓட்டு போடுறதோட முடிஞ்சிருச்சு. சரிங்களா? அந்த ஓட்டும் பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்றோம், எத்தனை பேர் வந்து தெளிவான சிந்தனையோட வாக்களிக்கிறோம், அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. சரிங்களா? பணம் கொடுத்து ஓட்டு வாங்கலாம் அப்படிங்கிற மனநிலை வந்து இன்னைக்கு வந்துருச்சு. என்னோட சின்னத்துல எவன் இருந்தாலும் ஜெயிப்பான். சரிங்களா? ஒரு சின்னத்துக்கு தான் இங்க போட்டி, வேட்பாளர்களுக்கு போட்டி இல்லை. அந்த மாதிரியான நிலை வந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், வளர்ச்சிங்கிற பேர்ல நம்ம ஊரை என்ன பண்ணிட்டு இருக்கோம், நாசப்படுத்திட்டு இருக்கோம். அதான் உண்மை. ரெண்டாயிரத்தி எட்டுல வந்து பாத்தீங்கன்னா நாகப்பட்டினத்தை வந்து ஈஸ்ட் கோஸ்ட் ரோடு போட்டாங்க. ரோடு போட்டா என்ன சொல்லியாங்க, ஊர்ல எல்லாம் ஒரே பேச்சு, ஐயோ ஊர் வளர போகுது, ஊர் வளர போகுது, ரோடு போட போறாங்க, ரோடு போட போறாங்கன்னு சொன்னாங்க. ஒரு கிலோமீட்டர் ஒரு கோடி ரூபான்னு ரோடு போட்டாங்க. ரோடு போட்டு இப்ப பதினஞ்சு வருஷம் ஆச்சு, ஊர் அப்படியே தான் இருக்கு, எந்த மாற்றமும் இல்லை. இப்ப அடுத்து வந்து அப்ப ஸ்டேட் ஹைவே போட்டாங்க. இப்ப என்ஹெச் நேஷனல் ஹைவேல நான்கு வழிச்சாலை போடுறாங்க, சிமெண்ட் ரோடு போடுறாங்க. ஒரு கிலோமீட்டர் இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய். வளர்ச்சி எதுல இருக்கு? எஸ்டிமேட்ல மட்டும்தான் இருக்கு. ஆனா எந்த வளர்ச்சி இது வரைக்கும் எட்டவே இல்லைங்கிறதான் உண்மை. இன்னைக்கு நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா மூன்றுல இரண்டு பங்கு மக்கள் எங்க இருக்காங்க? கிராமத்துல தான் இருக்காங்க. ஆனா இங்க அரசு எங்க இருக்கு? டெல்லியிலையும் சென்னையிலையும் தான் இருக்கு. மக்கள்கிட்ட போய் நிக்குதான்னு கேட்டா இல்ல. ஆனா இந்த இந்த அரசை, இந்த மக்களை வந்து நெறிப்படுத்தக்கூடிய உள்ளாட்சிகள் மட்டும் இயங்கிட்டு இருக்கு. ஆனா இந்த உள்ளாட்சிகளை அரசு வந்து நெறிப்படுத்திருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்ல. நெறிப்படுத்தப்பட்ட தலைவர்கள் இருக்கான்னு கேட்டா இல்ல. சில நேரங்கள்ல தலைவராகிறதுக்கு பெருமைப்படுவேன், பல நேரங்கள்ல பல தலைவர்கள் உட்காரும்போது வருத்தப்படுவேன், இவங்களோட நான் உட்கார்ந்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. சோ ஒரு எந்த சிந்தனையும் இல்லாத ஒரு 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 சமூக கூட்டத்துல தான் நான் வாழ்றேங்கிறது எனக்கு மிகப்பெரிய ஒரு வேதனை. எது அரசியல் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இன்னும் எனக்கு சரியான விடையே தெரியல. எது அரசியல்? சரிங்களா? டாஸ்மார்க் நடத்துறது தான் அரசியலா? வருமானம் ஈட்டுறது தான் அரசியல்? வருமானம் ஈட்டி கொள்ளையடிக்கிறதும் கமிஷனும் கரப்ஷன் தான் அரசியல்? அது இல்லை. மக்களுக்காக மட்டும், மக்கள்ங்கிறத தாண்டி இங்க இருக்க ஒவ்வொரு உயிருக்காகவும் ஒரு அரசியல் உருவாகணும். அதுதான் ஒரு சரியான அரசியல். ஏன்னா இந்த இந்த இன்றைய சமூகம் சரி, இந்த இந்த உலகம் சரி, ஒரு அழிவை நோக்கி போயிட்டு இருக்கு. இது மனிதன்கிற ஒரு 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 இனம், ஒரு எப்படி சொல்றது, ஒரு சுயநலமிக்க ஒரு இனத்தோட ஒரு பேராசை தான் என்ன பண்ணுது, உலகத்தை அழிச்சிட்டு இருக்கு. இந்த நிலை மாறணும். கிராம சபையை பத்தி அழகா சொன்னாங்க. கிராம சபைனா என்ன? கிராம சபைங்கிறது வந்து பாத்தீங்கன்னா தலைவருக்கு எதிராக ஒரு ஒட்டுமொத்த கூட்டம் உட்கார்ந்து தலைவரை தலைவர் கேள்வி கேட்கறது கிடையாது, பிரச்சனை பண்றது கிடையாது. ஒரு ஆக்கப்பூர்வமான களம், அதை வளர்ச்சியை நோக்கி பய செயல்படுத்துறதுக்கான ஒரு களம், ஒரு வாய்ப்பு வந்து இந்த அரசியல் அமைப்பு கொடுத்துருக்கு. ஆனா எத்தனை மக்களுக்கு தெரியும், எத்தனை பேர் கலந்துக்கிறாங்க? தமிழ்நாட்டுல பன்னெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தஞ்சு கிராம ஊராட்சிகள்ல எத்தனை ஊர்ல முடிவெடுக்கக்கூடிய இல்ல சிந்திக்கக்கூடிய இல்ல ஒரு புதிய விஷயங்களை செயல்படுத்தக்கூடிய கிராம சபைகள் இருக்குன்னு கேட்டீங்கன்னா பெரிய கேள்விக்குறிகள் தான். ஸோ அது இந்த இந்த நிலை மாறணும். ஒரு நானும் ஒரு நாலரை ஆண்டுகளா தலைவராக இருக்கேன். இந்த நாலரை ஆண்டுகள்ல உண்மையிலே சொல்ல போனா ஒரு பெரிய மனச்சோர்வு வந்துருச்சு. இன்னொரு ஆறு மாசத்துல எலெக்ஷன், சரிங்களா? வளர்ச்சியை மட்டுமே யோசிச்சு வேலை பார்த்த நம்ம வாக்குக்காக வேலை செய்யவே இல்லை. இவன் எனக்கு ஓட்டு போடுவானா அவன் ஓட்டு போடுவான்னு நினைக்கவே இல்லை. என் கிராமத்தை முன்னேற்றம் என்ன செய்யணும், அதுக்காக நிறைய வேலை பார்த்திருக்கோம், நிறைய யோசிச்சிருக்கோம், நிறைய வேலை பார்த்திருக்கோம். ஆனா ரியாலிட்டியில மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா ஒரு சாதாரண ஒரு அரசியல்வாதி தான் நினைக்கிறாங்க, சரிங்களா? ஓட்டுக்கு பணம் கொடுப்பாரா, நம்ம கூட வந்து நிப்பாரா அப்படிங்கிறத நினைக்கிறாங்க. தெரியல, வளர்ச்சி பத்தி பேசுறதுக்கெல்லாம் இங்க இடம் கொடுக்கப்படலை, மக்களுக்கு தயார்படுத்தப்படலை. அதான் நம்ம மக்களை வந்து குறை சொல்ல முடியாது. நானும் மக்களை ஒரு ஆள் தான், சரிங்களா? நானும் ச சமூகத்துல ஒரு ஆள் தான், நானும் ஒரு நபரா இருக்கேன். ஆனா நான் பார்க்கும்போது இந்த சமூகம் இப்படி இருக்கு, இது எப்படி மாறப்போகுது, எங்க மாறப்போகுது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய மனச்சோர்வு. நிறைய தடவை கேட்பேன், அடுத்த எலெக்ஷன் நிற்பீங்களா? ஐயோ வேணவே வேணாம், எதுக்குங்க நம்ம பொழப்பு பார்ப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு நிலைமை ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. இந்த நிலை மாறணும். குறிப்பா வந்து உலகமயமாக்கல் எல்லாத்தையும் சொல்லுவாங்க. நான் எப்பொழுதும் கல்வியே உலகமயமாகணும், சரிங்களா? உலகம் உலகளாவிய ஒரு கல்வி வரணும். அது இனம், மொழி, மதம் இதெல்லாம் கடந்து ஒரு கல்வி வரணும். அது ஒரு பெரிய சிந்தனை இந்த சமூக கூட்டத்துக்கு வரணும். அப்ப மட்டும்தான் இந்த மாற்றங்கள் எல்லாம் நிகழும். கிராமங்கள்ல மட்டும்தான் வளர்ச்சி கொண்டு வர முடியும். நீங்க வந்து பார்ப்போம், ரெண்டாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூத்தி ஒண்ணுல நாட்டோட ஜிடிபியில பாத்தீங்கன்னா ஒரு முப்பது சதவீதம் வந்து முப்பத்தி அஞ்சு பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா விவசாயத்தை நம்பி இருந்தோம். இன்னைக்கு கடந்த நிதியாண்டுல பதினஞ்சு சதவீதம் ஜிடிபி தான் என்ன இருக்கு, விவசாயத்துல இருக்கு. இந்தியாவில் மட்டும் உணவு பற்றாக்குறைன்னு ஒண்ணு வந்துச்சுன்னு சொன்னா அது உலகத்துல எந்த நாட்டாலையும் பூர்த்தி செய்ய முடியாது. அந்த நிலைக்கு நம்ம தள்ளப்படும் காலம் ரொம்ப தூரத்துல இல்ல, பக்கத்துல தான் இருக்கு. அதற்கு அதை பத்தி எல்லாம் இந்த தலைமை, இந்த அரசியல் தலைமைகள் வந்து வேலை பார்க்கறாங்கன்னு கேட்டீங்கன்னா நூறு சதவீதம் இல்லை. இன்னைக்கு நான் இளைஞர்களை பாக்குறேன். குறிப்பா வந்து கிராமப்புறங்கள்ல கல்வி, நான் வந்து அதிகமான நேரம் ஸ்கூல்ல தான் இருப்பேன். ஸ்கூல்ல எல்லா ஊர்ல கேட்பாங்க, தலைவர் என்ன பார்த்தாலும் ஸ்கூல்ல இருக்கா, சம்பளம் தராங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஸ்கூல்ல பார்க்கும்போது இன்றைய குழந்தைகள்கிட்ட எந்த விதமான விஷயமும் இல்லை. டுவெல்த் முடிச்சுட்டு எத்தனை பேருக்கு ஹையர் எஜுகேஷன் போறான்னு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய கேள்வி, பெரிய கேப் இருக்கு. நூறுல நாற்பது பேர் தான் படிக்க போறான், மற்ற அறுபது பேர் ஏதோ ஒரு வேலைக்கு போறான். ஒரு அறுபது பேர் பாத்தீங்கன்னா என்ன வேலை செய்யணும்னு தெரியாம இருக்காங்க, கொஞ்சம் பேர் கூலி வேலை போறான், இப்படிதான் இருக்கு. ஸோ நான் எனக்கு நான் இன்னும் பாக்குறேன், கல்வியில மிகப்பெரிய ஒரு சவால் இருக்கு. இன்றைய இளைய இளைஞர் சமுதாயம் அவர்களை பார்க்கும் பார்த்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் போதை, இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வேதனையா இருக்கு. ஸோ இந்த இந்த சமூகம் எப்படி மாறப்போகுது, இது இது கூட நம்ம இந்த சிஸ்டத்துக்குள்ள நாமளும் இதை வாழ்றோம். நாளைக்கு எனக்கு ஒரு குழந்தை இருக்கு, இந்த குழந்தை இந்த சமூகத்தை எப்படி வாழப்போகுது எனக்கு ஒரு பயம் இருக்கு. ஸோ அதனால இந்த நிலையெல்லாம் மாறணும். கண்டிப்பா வந்து நாம எல்லாரும் வந்து அரசியல் பழகணும், சரிங்களா? அரசியல் பழகாம இங்க எந்த மாற்றமும் வராது. கண்டிப்பா இதெல்லாம் மாறும். தொடர்ந்து பயணிப்போம். ரெண்டாவது தன்னாட்சிக்கு என்னோட பெரிய நன்றி. உங்களால நாங்க நிறைய விஷயம் தெரிஞ்சுட்டோம். இன்னும் ரொம்ப தூரம் நம்ம டிராவல் பண்ணணும். எல்லா தலைவர்களுக்கும் மீண்டும் சொல்றேன், கண்டிப்பா வருகின்ற எலெக்ஷன்ல எல்லாரும் நிக்கணும். கண்டிப்பா மீண்டும் எல்லாரும் சேர்ந்து செயல்படணும். நன்றி.